ராகி கொழுக்கட்டைக்கு நாம் ராகி மாவு முதல்ல இப்படி ரெடி பண்ணிக்கிங்க. ராகி ஒரு கிலோ வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா மூணு நாலு முறை கழுவி களைஞ்சிட்டு பத்து மணி நேரம், அதாவது இரவு பொழுதில் ராகியை ஊற வச்சு காலையில் தண்ணியை வடிச்சிட்டு நல்லா வேஷ்டியில் போட்டு ரெண்டு நாள் சுக்கா காய வச்சு இப்படி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்படி பண்ணும்போது இதில் என்ன பெனிஃபிட்னா கால்சியம் வந்து நாலு மடங்கு அதிகமாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த யார் யாருக்கு இது வந்து ரொம்ப ஜூடுன்னு உணர்றீங்களோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் அரைச்சி வச்சுக்கும் பொழுது அல்சர் நோயாளிகள் கூட இந்த மெத்தடில் சாப்பிட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஜூடு வந்து குறைஞ்சிருக்கும், விலகியே இருக்கும். இ இதனால் கால்சியமும் நாலு மடங்கு அதிகமாகுது. அப்போ பாலில் நம்ம அவ்வளவு விலை போட்டு பால் குடிக்கிறோம் இல்லையா, அதெல்லாமே நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். கொஞ்சம் வேலை மெனக்கிடணும், அவ்வளோதான். இது ஒரு கிலோவுக்கு நான் இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். ஆறு மாதம் வெளியே வச்சுருந்தாலும் வண்டு வைக்காது. இப்போ வாங்க இந்த ராகி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த அரைச்ச மாவில் ஒரு பங்கு ராகி மாவு. சாயந்தரம் உடனடியாக குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செய்து வச்சிடலாம். கால் பங்கு பச்சரிசி மாவு, ரெண்டையும் ஒன்றா கலந்து கொஞ்சம் ஒரு இருபது சதவீத ஃப்ளேமில் வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து அதை எடுத்து ஆற விட்டுறணும். இந்த அளவுகள்னு பார்க்கும்போது ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை நிமிஷத்தில் வாசம் வந்துடும். இப்போ ஒரு கால் டீஸ்பூன் நெய் போட்டுக்கிறோம். நான் பாதாம் பருப்பு போடுறேன், நீங்கள் முந்திரி பருப்பு கூட போட்டு வறுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாக தேங்காய் துருவல் போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டோன்னா மறுநாள் கூட கொழக்கட்டை வச்சு சாப்பிட்லாம். இதை அந்த மாவில் கொட்டிடுவோம். இன்னும் கூட நீங்கள் தேங்காய் கலந்துக்குங்க. ஏலப்பொடி, முக்கால் பங்கு வெல்லம். நான் முக்கால் பங்கு தண்ணி ஊற்றுறேன். ஆனால் நல்லா வறுத்துட்டோன்னா ஒரு பங்கு வரையிலும் கூட தண்ணி இழுக்கும். கொஞ்சமாக இதில் உப்பை கலந்துக்கலாம் மாவில். கொதிச்சிருச்சு. நீங்கள் வடிகட்டிக்கிங்க. கல் மண் இருந்தால் சிம் பண்ணிவிட்டு அடுப்புலேயே வச்சு இந்த மாவை கொட்டி கிளறும்போது நல்லா டைட்டாக வந்துடும். இது பாருங்கள், மூணு முறை இந்த மாவு வேவுது. ஏற்கனவே பத்து மணி நேரம் ராகி ஊற வச்சு அரைச்சிருக்கோம். இத்தனை ப்ராசஸில் இந்த கொழக்கட்டை செய்யும்போது கண்டிப்பாக வெப்பம் ஜூடு கம்மியாகும், சிலருக்கு விலகிரும்.
இப்போ நம்ம கிளறி கீழே வச்சு பார்க்குறேன், பிடிக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். நல்லா வறுத்துட்டோன்னா, நான் இப்போ ஒரு பங்கு வச்சுருந்தேன்னா சரியாக இருந்திருக்கும். ஆனால் ரொம்ப கொல கொலன்னு நீங்கள் பிடிச்சிடக்கூடாது. உள்ளே வந்து நம்ம உடச்சோன்னா உதிர் உதிராக வரணும். நல்லா உள்ளே காற்று போய் வேகணும். நல்லா ஜூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா கையில் பிசைஞ்சு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் திரும்ப கூட ஒரு கால் டீஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். இப்போ நெய் தடவுன தட்டில் நான் கொஞ்சம் நெய் கையில் தடவிட்டு அதை ஒரு உருண்டை பிடிக்கிறேன். அப்புறம் அப்படியே அமுத்தும் போது அதை அச்சுகள் பதியும். இதுதான் கொழுக்கட்டை செய்கிற விதம். உருண்டை பிடிக்கிறோம், அப்புறம் அப்படி ஒரு அமுத்து அமுத்துறோம். இதை ஆவியில் வேக வைக்கும் பொழுது திரும்ப ஏழு நிமிடம் நான் வேக வச்சுருக்கேன். நல்லா உடச்சி பார்த்தோன்னா அருமையாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் சாப்பிட்லாம், ஜூட்டு உடம்புக்காரங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். ஃபுல் அயனும் கால்சியமும் கொண்ட அந்த கொழுக்கட்டையை ஒரு முறை செய்து பாருங்கள். இதே ப்ராசஸில் மாவை ரெடி பண்ணுங்கள். உங்கள் உற்றவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். வாழ்வோம் என்றும் நலமுடன்.